ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம வீட்டில் குட்டியாக செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. நம்ம காட்டில் இன்றைக்கி கடலப்பருப்பு தாங்க போட போகிறோம். நம்ம குட்டி தம்பியும் சேர்ந்து போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு 60 சென்ட் பருப்பு தாங்க போட போகிறோம். அது வண்டியில் தான் போட்டாங்க. ரெண்டு வகையாக நாங்கள் பார் போட்டு வச்சுருக்கோங்க. பாத்தி ஒரு வகையாக போட்டிருக்கோம், பார் ஓட்டி அதை தனியாக போட்டு வச்சுருக்கோங்க. சரி, ரெண்டு வகையாக போட்டு பார்க்கலாம், எது பெட்டராக வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டில் தாங்க இந்த டைம் பண்ணியிருக்கோம். இருக்க இருக்க தண்ணி பற்றாக்குறை காரணமாக பார் போட்டால் டக்குன்னு பாஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதையும் பண்ணி பார்க்கலாம், அப்படி செட் ஆயிருச்சுன்னா அடுத்த வருஷம் பாத்தி போடுறதோட பார் போட்டே கடலப்பருப்பு போட்டுக்கலான்னு தாங்க பார்த்துருக்கோம் இந்த டைம் எப்படின்னு. அவங்க பருப்பு போட போட நான் பின்னாடியே தண்ணி கட்டிகிட்டே வந்துட்டேங்க. தண்ணி நல்லா சல்லுன்னு பாஞ்சிருச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த பூவை தாங்க நான் சூரியகாந்தி பூ, சூரியகாந்தி பூ இது குட்டியாக இருக்கிறப்ப இப்படி தான் இருக்கும், பெருசானாதான் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. இது அப்படி கிடையாது. இது ஒரு வகை தாவரவியல் பூச்செடிங்க. இது வந்து புலிகேரியா டைசன்டெரிக்கா அப்படின்னு சொல்லி இதோட பேர் சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன் டூர் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து இந்த பூ வந்து அந்த பூங்காக்கு வெளியே கொத்து கொத்தா கட்டி வித்துட்டு இருந்தாங்க. இந்த பூவை பார்த்து தான் எங்கள் ஸ்கூல் ஞாபகம்லாம் வந்துச்சுங்க. எங்கள் சாருங்கெல்லாம் அந்த அளவுக்கு புத்திமதி சொல்லுவாங்க, படிப்பு தான் கண்ணு பின்னால் உங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகம்லாம் வந்துச்சுங்க. தண்ணியெல்லாம் கட்டி முடிச்சிட்டேங்க. கீ வயலில் தண்ணி மாற்றி விடலான்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கரண்ட் கட் ஆயிருச்சு. நம்ம நேரம் தான் நம்மளுக்கு விட முன்னாடியே இருக்குமாச்சேங்க. அதனால் கரண்ட் கட் ஆயிருச்சு. கரண்ட் ஆஃப் ஆகி 1 ஹவர் கழிச்சு தாங்க வந்தது. அப்புறம் தான் தண்ணி எடுத்து விட்டு கட்டிட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.